என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர்.
இன்றைய வாக்குத்தத்த வசனம்.
2 ராஜாக்கள் 3ஆம் அதிகாரம் 11ஆம் வசனம்.
அப்பொழுது யோசபாத், நாம் கர்த்தரிடத்தில் விசாரிக்கும்படி கர்த்தருடைய தீர்க்கதரிசி ஒருவரும் இங்கே இல்லையா என்று கேட்டதற்கு, எலியாவின் கைகளுக்கு தண்ணீர் வார்த்த சாப்பாத்தின் குமாரனாகிய எலிசா இங்கே இருக்கிறான் என்று இஸ்ரவேல் ராஜாவின் ஊழியக்காரரில் ஒருவன் மறுமொழியாக சொன்னான். அப்பொழுது யோசபாத் அவனை நோக்கி, கர்த்தருடைய வார்த்தை அவனிடத்தில் இருக்கிறது என்றான். இஸ்ரவேலின் ராஜாவும் யோசபாத்தும் ஏதோமின் ராஜாவும் அவனிடத்தில் போனார்கள். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. மோவாபின் ராஜா அவன் இஸ்ரவேலின் லெக்கத்தை பார்த்ததை அறிந்து இஸ்ரவேலின் ராஜா அவர்களுக்கு விரோதமாய் யுத்தம் பண்ணும்படி புறப்படுகிறான். அப்பொழுது யோசபாத்தை அழைத்து கொண்டு போகிறான். ஏதோம் தேச வழியாய் போகிறபடினால ஏதோமின் ராஜாவையும் அழைத்து கொண்டு மூவருமாக மோவாபியருக்கு எதிராய் யுத்தம் பண்ண போகிறார்கள். ஏதோமின் வழியாய் அவர்கள் போகும்போது அவர்களுக்கு தண்ணீர் இல்லாமல் இருந்தது. மிருக ஜீவன்களுக்கும் இராணுவத்துக்கும் தண்ணீர் இல்லாமல் போனது. இந்த சூழ்நிலை ஒரு வறண்ட சூழ்நிலை. தண்ணீர் இல்லாமல் போகும்போது எல்லாரும் சோர்ந்து போய்விடுவார்கள், விடாய்த்து போய்விடுவார்கள். இந்த நேரத்தில் இஸ்ரவேலின் ராஜா ஐயோ என்று அழ ஆரம்பிக்கிறான். மோவாபியர் கையில் கர்த்தர் எங்களை ஒப்பு கொடுக்க இப்படி நடத்துகிறாரேன்னு சொல்லி அழ ஆரம்பிக்கும் போது யோசபாத் அழவில்லை, யோசபாத் பதறவில்லை. மாறாக ஒன்றை விசாரிக்கிறார். என்ன விசாரிக்கிறான் தெரியுமா? இங்கே கர்த்தருடைய தீர்க்கதரிசி யாராவது இருக்கிறாங்களா, தேவ மனுஷன் யாராவது இருக்கிறாங்களா என்று விசாரிக்கிறான். எதற்காக விசாரிக்கிறான் தெரியுமா? கர்த்தருடைய வார்த்தை அவனிடத்துல இருக்கிறது. நல்ல கவனமா கேளுங்க. பொதுவாகவே ஒன்று இல்லாமல் போகும்போது நாம் அதை தான் தேடுவோம். இங்கே தண்ணீர் இல்லை, நியாயமா என்ன தேடி இருக்கணும்? தண்ணீரை தான் தேடி இருக்கணும். இஸ்ரவேல் ராஜா அழுவதற்கு ஒரு காரணம் உண்டு. ஏன்? அவன் தேடின காரியம் இல்லாமல் போனது, அவன் அழுதான். ஆனால் யோசபாத் அழவில்லை. காரணம் அவனுக்கு தெரியும், மனிதன் அப்பத்தினால் மாத்திரமல்ல, தேவனுடைய வாயிலிருந்து புறப்படும் ஒவ்வொரு வார்த்தையினாலும் பிழைப்பான். எந்த வறண்ட நிலமாகட்டும், எந்த வனாந்திரமாகட்டும், எந்த இல்லாமையாகட்டும், உங்களுக்கென்று ஒரு வார்த்தையை தேவன் அனுப்புவாரானால் அந்த வார்த்தையினாலே உங்களுக்கு எல்லாம் உண்டாகும்.
ஆமென். யோசபாத் தேட வேண்டியதை தேடினான், சரியானதை தேடினான். எலிசாவின் இடத்துல போகிறான். எலிசாவின் மூலமாய் சொல்லப்பட்ட வார்த்தையை கேட்கிறான். எலிசாவின் மூலமாய் சொல்லப்பட்ட வார்த்தை என்ன தெரியுமா? காற்றையும் காண மாட்டீர்கள், மழையும் காண மாட்டீர்கள், ஆனாலும் உங்கள் ஆடு மாடுகளுக்கும் உங்கள் மிருக ஜீவன்களுக்கும் குடிக்கும்படிக்கு இந்த பள்ளத்தாக்கு தண்ணீரால் நிரப்பப்படும் என்று கர்த்தர் சொல்லுகிறார் என்று வார்த்தையை கொடுக்கிறான். 17வது வசனத்தில் இது இருக்கிறது. வார்த்தையை கொடுக்கிறான். வார்த்தை பெற்று கொண்டு செல்லுகிறார்கள். வேதம் சொல்லுகிறது 20வது வசனம், மறுநாள் காலமே பலி செலுத்தப்படும் நேரத்தில் இதோ தண்ணீர் ஏதோம் தேச வழியாய் வந்ததினால் தேசம் தண்ணீரால் நிரம்பிட்டு. ஹல்லேலூயா. தண்ணீர் உண்டாவதற்கான எந்த சான்ஸுமே அங்கு இல்லை. ஆனால் அந்த இடத்துல முதலாவது வார்த்தை உண்டானது. வார்த்தை வெளிப்பட்டதுனால அவர்களுக்கு நம்பிக்கை உண்டானது. என்ன நம்பிக்கை தெரியுமா? இந்த வனாந்திரத்திலே அவருடைய வார்த்தை வெளிப்பட்டு விட்டதல்லவா, நிச்சயமாய் எனக்கு வேண்டியது கிடைக்கும், எனக்கு வேண்டியது வரும். என கேட்கிற ஒவ்வொருவருக்கும் இந்த காலை வேளையிலே கர்த்தருடைய வார்த்தையை சொல்லி நான் ஆசீர்வதித்து பலப்படுத்த விரும்புகிறேன். நல்ல கவனிங்க, ஒன்று இல்லாமல் போகும்போது அதை தான் தேடுவோம். ஒரு தேவ பிள்ளை எதை தேட வேண்டும் தெரியுமா? வார்த்தையை தேட வேண்டும். காரணம், அந்த வார்த்தை உங்களுக்காய் அனுப்பப்படும் போது அதோடு கூட உங்களுக்கு வேண்டிய எல்லாமே வந்து சேரும் என்பதிலே சந்தேகமில்லை. யோசபாத் வார்த்தையை தேடினான், தண்ணீர் யோசபாத்தை தேடி வந்தது. தேட வேண்டியதை தேடுங்கள், மீதி எல்லாம் உங்களை தேடி வர கர்த்தர் கிருபை செய்வார். ஹல்லேலூயா. ஜெபிக்கலாமா? இரக்கமுள்ள தேவனே, பரிசுத்த பிதாவே, நீர் வார்த்தையானவர், நீர் வார்த்தை அனுப்பி குணமாக்குகிறவர் ஆண்டவரே. பல நேரத்துல நாங்கள் இப்படி வறண்டு போகும்போது சோர்ந்து போகிறோம் ஆண்டவரே. இஸ்ரவேலின் ராஜாவை போல கதறுகிறோம் ஆண்டவரே. ஆனால் யோசபாத்தை போல வார்த்தையை தேடுகிற அந்த உணர்வுள்ள இருதயத்தை எங்களுக்கு தந்து தேட வைங்க ஆண்டவரே. அவன் வார்த்தையை தேடின போது அவனுக்கான தண்ணீர் ஆண்டவரே நிறைவாய் அவனை தேடி வர செய்தீரே அப்பா. நீர் உண்மையுள்ள தேவன் ஆண்டவரே. அப்படிப்பட்ட அனுபவத்தினூடாக எங்களை நடத்தி திருப்தியாக்கும். பிள்ளைகளை ஆசீர்வதி. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் பிதாவே, ஆமென்.